கும்பராசி நண்பர்களுக்கான புது வருட பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருந்த குரு ஆறாம் இடத்துக்கு போறாரு. ராசியில இருக்கிற ராகு பன்னெண்டாம் இடத்துக்கு போறாரு. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அல்லது கடந்த காலத்துல வழக்கு இருந்தது, ரொம்ப வருஷமா, எட்டு வருஷமா பத்து வருஷமா லீகல் ப்ரொசீடிங்ஸ் நடந்துக்கு சனியின் பார்வை, எட்டாம் இடத்துக்கு சனி பார்வை இருந்ததுன்னா சனிக்கு குரு பார்வை, எட்டாம் இடத்து சனி பாத சனி சில சமயம் உங்களுடைய ஆரோக்கியத்துல.
அதனால இருக்குது சார். இருக்கிறதுனால.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year two thousand twenty six. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது இந்த வருஷம் அப்படிங்கிறது. இதில் இந்த வருஷம் வந்து விஸ்வாவசு வருஷமும் இருக்குது, பராபவ வருஷமும் இருக்குது. இது ரெண்டும் உங்களுக்கு நற்பலன்கள். தமிழ் வருடத்தையும் சொல்ல போகிறேன். ஆனால் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பல நல்ல மாற்றங்களை எல்லாருக்குமே பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ அதனால் இந்த வருஷம் எப்படி இருக்குமோ, கஷ்டமாக இருக்குமோ, கெடுதல் வருமோ அப்படின்லாம் பயப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் தனிப்பட்ட ஜாதகம் உங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தால் இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக நிலவரம் அப்படிங்கிறது முக்கியம். அதனால தான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் கிரக நிலவரத்தை சொல்லிட்டு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த வருஷம் ஆரம்பத்தில் வந்து மாத்திருக்காரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் ரிஷபராசியில் உச்ச பலத்தோடு இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது பகவான் சிம்ம ராசியிலும், தனுசு ராசியில நான்கு கிரக சேர்க்கை, சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை தனுசு ராசியில குருவின் பார்வையில, சனியின் பார்வையில. சனி எங்க இருக்காருன்னா மீன ராசியில. அதே சமயம் கும்ப ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த வருஷத்துல ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாத கடைசியிலேருந்து செவ்வாய் பயிற்சி இருக்குது, புதன் பயிற்சி இருக்குது. ஜ ஜனவரி மாதத்துலேயே மாத ஆரம்பத்திலேயே பதினஞ்சு தேதி வாக்கில் தை மாத பிறப்பில் மகர ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆவார். இது மாசாந்திர பயிற்சி நிறையா இருக்குது. ஆனால் வருடாந்திர பயிற்சி ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஏற்படக்கூடிய குருவும் ராகு கேதுவும் இந்த வருஷம் முக்கியமான பயிற்சியை தரப்போகிறாங்க. குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு ஜூன் ஒன்றாம் தேதி ராத்திரி பதினோரு மணிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த பயிற்சி பல மாற்றங்கள், வளர்ச்சிக்கான மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. எல்லா ராசிக்கும் பன்னெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு விதத்துல ஒவ்வொரு விதமான மாற்றம்.
மேஷ ராசிக்கு தொழில் வளர்ச்சி, சுக அனுபவங்கள், இடமாற்றம், ரிஷப ராசிக்கு வெற்றிகள், இப்படி மிதுன ராசிக்கு வருமான அதிகரிப்பு, குடும்ப சந்தோஷம், கடக ராசிக்கு புதிய நபர்களின் அறிமுகம், திருமண விஷயம், இப்படி நல்ல விஷயங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுத்துட்டே வராரு குரு பகவான். இந்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் ஒரு பலன், ஜூன் மாதத்துக்கு மேலே ஒரு பலன் கொடுக்க போறார். அதே சமயம் சனி பகவான் வந்து மீன ராசியில இருக்கார். இந்த மீன ராசியில முதல் ஐந்து மாதங்கள் குரு பார்வையில் இருப்பார், குரு பார்வை இல்லாமல் இருப்பார். ஜூன் ஒன்னாம் தேதியிலிருந்து குருவின் உச்ச குருவின் பார்வை அந்த மீன ராசிக்கு கிடைக்கிறதுனால சனியுடைய கெடுபலன்கள் இல்லாத ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது பிற்பகுதி. அதே சமயம் வருஷ கடைசியில் டிசம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகிறது. ராகு வந்து கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது வந்து சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதனால சில சுக அனுபவங்கள் ஏற்படுவதற்கும் சில ஆன்மீக அனுபவங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீகமே ஒரு புதிய புதிராக தரக்கூடிய வகையில் இந்த வருஷம் ஒரு புதிய மாற்றத்தை தரும். இதுவரைக்கும் உங்களுக்கு தெரியாத விஷயம்லாம் இப்போ தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த வருஷம் ராகு கேது பயிற்சி அந்த அளவுக்கு ஒரு அமோகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. இது இந்த வருஷ பலன் அப்படிங்கிறது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் பலன் நம்ம சொல்றது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ள பலன்கள். ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த வருஷம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் சனி பயிற்சி. திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே சனி பயிற்சி முடிஞ்செடுத்து இந்த பயிற்சியானது சனி பயிற்சியானது வா வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில், திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே முடி முடிஞ்செடுத்து. ஸோ இப்போ வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த வருஷம்தான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு வரப்போகிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் ஆராய்வோம். கும்பராசி நண்பர்களுக்கான புது வருட பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அபவ் ஆவரேஜ் ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய, ஜூன் மாதத்துக்கு மேலே ஒரு பெரிய மாற்றம், வளர்ச்சி இருக்குது. நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பணப்புழக்கம் அதிகரிக்கும், வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நீங்கள் ஃபாரின் ட்ராவல் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஃபாரின் ட்ராவல் மூலமாக உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுக்கு இல்லைங்க, நீங்கள் சென்னையில் இருக்கீங்கன்னா சென்னையை விட்டு வெளியில் போனாலே உங்களுக்கு வருமானம் தான். நீங்கள் நீண்ட நாட்களாக வருமானம் இல்லாமல் தவிப்பவர்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். உங்கள் வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். அதே சமயம் நல்ல வா வார்த்தைகளால் மதிப்பு உயரும். இதுவரைக்கும் நீங்கள் பேசினது எல்லாமே நெகட்டிவ் தான். வீட்டில் சண்டை, கணவன் மனைவிக்குள்ள நிம்மதி இல்லை, மூன்றாம் நபர் மூலமாக உங்களுக்கு அவமரியாதை, இப்படியெல்லாம் நடந்திருக்கும். ஆனால் இப்போ குரு பெயர்ச்சி ஜூன் மாதத்துலேருந்து உங்கள் குடும்பத்தில் சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படும். குடும்பத்தில் பாதிப்பை ஏற்படுத்துகின்ற வார்த்தைகள் வராமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணையின் எதிரியை உங்களுடைய வார்த்தைகளால் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதே சமயம் வருமான அதிகரிப்பு ஏற்படும். உங்களுக்கு வருமானம் இல்லை, அவருக்கும் சேர்த்து வருமான அதிகரிப்பு ஏற்படும். அவருடைய ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும், கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மாற்றங்கள் அமையக்கூடிய வாய் வாய்ப்புகள் இருக்குது. ஐந்தாம் இடத்துல இருந்த குரு ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. ராசியில் இருக்கிற ராகு பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. அதனால ஃபாரின் ட்ராவல் நிறையா இருக்கும். ஆனால் அங்கே போய் செட்டில் ஆக முடியாது. டிசம்பருக்கு மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நிறைய ட்ராவல் இருக்கும். அதனால் அடிக்கடி போயிட்டு வர மாதிரி இருக்கும். குழந்தைகளை பார்ப்பதற்கு, வியாபார விஷயமாக, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ப்ரொசீஜர்ஸ்க்காக, உங்களுடைய பண தேவைகளை வாங்குவதற்காக, தி திடீர்னு ஃபேமிலியோட மனைவியோட ஒரு செகண்ட் ஹனிமூன் போயிட்டு வர்றதுக்கு, இதெல்லாம் நடக்கும். சார் இருக்கிற பிரச்சனையில் நீங்கள் வேறு விளையாடாதீங்க சார் அப்படிம்பீங்க. ஆனால் உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. கஷ்டங்கள் விலகும் சூழ்நிலை. பட் இருந்தாலுமே எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இரண்டாம் இடத்து சனி, பாத சனி சில சமயம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் சங்கடத்தை ஏற்படுத்துவார். குறிப்பாக குரு பார்வை இல்லாதப்போ இந்த ஜனவரியிலேருந்து மா மே மாதத்துக்குள்ளார உங்களுக்கு வண்டியில் அடிபடுறதுக்கு, இரத்த காயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குரு பயிற்சிக்கு அப்புறம் நல்லது நடக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அல்லது கடந்த காலத்தில் வழக்கு இருந்தது, ரொம்ப வருஷமாக, எட்டு வருஷமாக பத்து வருஷமாக லீகல் ப்ரொசீடிங்ஸ் நடந்துட்டு இருக்கு சார், எனக்கு அதுலேருந்து விமோச்சனமே கிடையாதுன்னா அதுலேருந்து ரிலீஸ் கிடை ரிலீஸ் கிடைச்சிரும். You will be released. ஏன்னா லாபஸ்தானாதிபதி உச்சமடைவதுன்னு உங்கள் மரியாதை உயர்வு ஏற்படணும். எப்போ நீங்கள் நீங்கள் குற்றமற்றவர்னு அக்யூட் ஆகணும். உங்களை விட்டு உங்களை அந்த கேஸ்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணணும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதன் மூலமாக உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். உங்கள் ஆஃபீஸில் வந்து நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸில் இந்த இப்போ நிறைய பேருக்கு நடந்திருக்கும், செய்யாத தப்புக்கு சஸ்பென்ஷன் வச்சுருப்பாங்க. அந்த சஸ்பென்ஷன் ரிமூவல் வரும். வேலையிலிருந்து ரிமூவல் கிடையாது, சஸ்பென்ஷன் ரிமூவல் வரும். மீண்டும் உங்களுக்கு நிரந்தர வேலை கிடைப்பதற்கும் நிரந்தர வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கஷ்டங்கள் நிவர்த்தியாகும் காலகட்டத்தில் இருக்கிறீர்கள். அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ஒரு தெளிவை தரக்கூடிய, ஒரு புதிய ஓப்பனிங்கை தரக்கூடிய, ஒரு புதிய வாசல் திறக்கிறதுக்கு வாய்ப்பு வருது. இதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படுகின்ற வாய்ப்புகள் வருது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் தெளிவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு உங்கள் கணவனுக்கு வாக்குவாதம் இருந்ததுன்னா அந்த வாக்குவாதம் குறைந்து ஒற்றுமைத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நீண்ட நாட்களாக சில எதிரிகளால் குடும்ப நிம்மதி இழந்திருக்கீங்கன்னா அந்த எதிரிகள் அவங்களா மனசு வந்து போனா போட்டு போ, இவன் நல்லவன், இன்றைக்கி ஏதோ இந்த தடவை ஏதோ நான் வந்து இப்போ ரொம்ப படுத்திட்டேன், அவனாக மனசு திருந்துறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஆண்டாக அமையக்கூடிய வகையில் இருக்குது. எதிரிகள் மறைவார்கள்னு சொன்னேன். ஏன்னா எட்டாம் இடத்துக்கு சனியின் பார்வை, எட்டாம் இடத்துக்கு சனி பார்வை இருந்ததுன்னா சனிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால எந்த பிரச்சனையினால உங்களுக்கு எதிரியாக வந்தானோ அந்த பிரச்சனையே இல்லாமல் போயிடுத்துன்னா அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் சூழ்நிலை அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம், உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம், பெரிய ரிலீஃப் கிடைக்கிற மாதிரி பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய நாட்களாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. உங்களுக்கான பரிகாரம்னு நம்ம தனியாக சொல்லலை. மாசாந்திர பரிகாரங்கள், ஆங்கில மாத பரிகாரங்கள் Jothidar Yugam சேனலில் சொல்லிகிட்டு இருக்கோம். அதை இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு மாதமும் செஞ்சுட்டு வாங்கோ. இந்த வருஷம் அமோகமாக இருக்க போகிறது. இதுவரைக்கும் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குங்கிற அந்த நியூ இயர் ராசி பலன்களை நம்ம பார்த்தோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த பலன்கள் எப்படி ஒத்து போகும், ஏதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படின்ட்டு தெரியணும் அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களை வைத்து, எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்களை வைத்து ஜாதகம் கணித்து அதற்கான பலன்கள். ஏன் ஏன் இதை வேண்டான்னு சொல்கிறேன்னா, உங்களுடைய ஜாதகத்தை வந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்பாங்க. நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணிதம், அந்த கரெக்ஷன்ஸ்லாம் இதில் இம்ப்ளிமெண்ட் ஆகும். அதனால் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் உங்கள் ஜாதகத்தை கணித்து அதற்குண்டான பலன்களை தனிப்பட்ட முறையில் தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் டைரக்டாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ ஆன்லைன் ஜூம் மீட்டிங் மூலமாகவோ பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதற்கு தனி கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு பலவிதமான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் எழு எழுச்சியையும் தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.